அனைவருக்கும் வணக்கம். மனிதனுக்கு உண்டாகும் 5 விதமான தோஷங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் 5 விதமான தோஷங்கள் ஏற்படலாம் என்று ஆதி தமிழர்கள் கணித்து எழுதி வைத்துள்ளனர். ஒருவர் செய்யும் பாவங்கள், தவறுகள் எல்லாம் இந்த 5 வகை தோஷத்துக்குள் வந்துவிடுகிறது. அந்த தோஷங்களாவன வஞ்சித thosham, பந்த thosham, கல்பித thosham, வந்தூலக thosham, பிரணகால thosham எனப்படும். வஞ்சித thosham: பார்க்கக்கூடாத படங்கள், வெறியூட்டும் காட்சிகள், காம சிந்தனைகள் உடலில் சூட்டை உண்டாக்கி அவை பித்த நாடிகளை பாதிக்க செய்கிறது. இது உடலில் பல வியாதிகளை உண்டாக்குகிறது. இதற்கு வஞ்சித thosham என பெயர். உடன் பிறந்த சகோதரிகளை வணங்கி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். சகோதரிகள் இல்லாதவர்கள் ஏழை பெண்களுக்கு தானமளிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் வஞ்சித thosham விலகிவிடும். பந்த thosham: நம்மை நம்பி பழகியவர்களுக்கு துரோகம் செய்வது அல்லது பழிவாங்குதல் பந்த thosham ஆகும். இந்த தோஷத்திற்கு தந்தை தாய் வழிகளில் உள்ள மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா ஆகியோருடைய பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் பந்த thosham விலகும். கல்பித thosham: பிறர் தன்னை விரும்புவதாக எண்ணிக்கொண்டு முறை தவறி பழகுதல் கல்பித தோஷமாகும். இத்தகைய thosham ஏற்பட்டால் தன்னை விட வயதில் மூத்த பெண்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் கல்பித thosham உடனடியாக விலகிவிடும். வந்தூலக thosham: ஒருவர் தன்னை விட வயது அதிகமுள்ள பெண்ணை திருமணம் செய்தால் அவருக்கு சுவாச கோளாறுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். இவ்வாறு உருவாகும் தோஷத்திற்கு வந்தூலக thosham எனப்படும். வந்தூலக thosham நீங்க வேண்டுமானால் வயதான தம்பதிகளுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். வேஷ்டி, புடவை, துண்டு, ரவிக்கை துணி ஆகியவற்றை தானமாக வழங்க வேண்டும். அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர் சோலை தலத்திற்கு சென்று முருகனை தரிசித்து பின் ஏழை தம்பதிகளுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பிரணகால thosham: திருமண பொருத்தங்கள் பார்க்காமல் பணம், புகழ், அந்தஸ்து, பதவி ஆகியவற்றிற்கு ஆசைப்பட்டு ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் அவருக்கு பிரணகால thosham ஏற்படும். இதனால் வாழ்க்கையில் பிடித்தமில்லாத நிலை காணப்படும். இந்த தோஷத்தை தவிர்க்க வேண்டுமானால் அனாதை விடுதிகளில் உள்ள பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் பிரணகால தோஷங்கள் நிவர்த்தியாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.